ambani வீட்டு கல்யாணம்னா சும்மாவா? இப்படி எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்துற மாதிரி ambani அவர்கள் தனது கடைக்குட்டி பையனான அனந்த் ambani அவர்களுடைய திருமண விழாவை சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவுல நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு திருமணத்துல கலந்துகிட்ட பிரபலங்களுக்காக ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கப்பட்டதுதான் கை கடிகாரம். இந்த ஒரு கை கடிகாரத்தோட புகைப்படம் தான் இணையத்துல ரொம்ப வைரலா எல்லாராலையும் பகிரப்பட்டு எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு கை கடிகாரம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கிறதுக்கான அந்த ஒரு காரணம் என்னன்னா அதனுடைய மதிப்பு தாங்க. ஏன்னா அந்த ஒரே ஒரு கை கடிகாரத்தோட விலை மட்டுமே சுமார் ரெண்டு கோடி ரூபான்னு சொல்லப்படுது. இதை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஜூலியஸ் ஆடமஸ் மற்றும் எட்வர்ட் பிகே இவங்க ரெண்டு பேரும் எயிட்டீன் செவன்டி ஃபைவ்ல சுவிட்சர்லாந்துல லீ பிராசஸ் அப்படின்ற ஒரு இடத்துல கை கடிகாரங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இந்த ஒரு நிறுவனத்தோட பெயர் தான் ஆடமாஸ் பிகே. இந்த ஒரு நிறுவனம் பல பிரபலமான கை கடிகார மாதிரிகளை உருவாக்குறதுக்குன்னே பெயர் போனது. இப்ப இந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட நான்கு கை கடிகாரங்களை தான் பார்க்க போறோம். ராயல் ஓக், இது பார்க்கறதுக்கு எட்டு கோண வடிவமைப்பிலே இருக்கும். இதுதான் இந்த ஒரு நிறுவனத்துல புகழ்பெற்ற ஒரு பிரபலமான மாடலான கை கடிகாரம்னே சொல்லலாம். ராயல் ஓக் ஆஃப்ஷோர், இது பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாகவும் டயல் பெருசாகவும் ரொம்ப தடினமாகவுமே இருக்குமா. மில்லினியம், இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆனா சாதாரணமானதா இருக்கும். ஆனா இதுக்குள்ள பர்பெச்சுவல் கேலண்டர், குரோனோகிராஃப் இது போன்ற பல அம்சங்கள் இருக்கு. ஜூலியஸ் ஆடமஸ், இதுதான் இந்த நிறுவனத்தோட கிளாசிக் கை கடிகார மாடல். இது ரொம்ப பாரம்பரியமான வடிவமைப்போட எல்லாரையும் கவர்ந்தெழுக்கக்கூடிய வகையில இருக்குமா. இப்ப இந்த ஆடமாஸ் பிகேன்ற நிறுவனம் ஏன் இவ்வளவு பிரபலமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த ஒரு நிறுவனத்துல தயாரிக்கப்படக்கூடிய கை கடிகாரங்களை இயக்கிறதுக்காகவே அதுக்குன்னு தனியான ஒரு மெக்கானிசத்தை இவங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்களாம். இதனால இந்த ஒரு மெக்கானிசம் ரொம்ப அக்யூரேட்டா செயல்பட்டு நமக்கு அக்யூரேட்டான டைம் சொல்லுமா. அதோட இந்த ஒரு வாட்சை பயன்படுத்தி நாம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காலநிலை மாற்றங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாமா. இன்னும் குறிப்பா சொல்ல போனா லீப் இயருக்கான டேட்டு மாசங்கள் கூட இந்த ஒரு கை கடிகாரத்துல விசிபிள் ஆகும்னே சொல்லப்படுது. இப்போ அனந்த் ambani அவர்களுடைய கல்யாணத்துல கொடுக்கப்பட்ட அந்த ஒரு வாட்ச் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராயல் ஓக் நைன்டீன் செவன்டி டூல அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுதான் இந்த நிறுவனத்தோட பிரபலமான மாடல்னே சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு வாட்ச்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த வாட்சோட ஸ்ட்ராப் ஃபுல்லா எயிட்டீன் கேரட் கோல்டால தயாரிக்கப்பட்டதுன்னே சொல்லப்படுது. இப்ப ambani கல்யாணம்னா சும்மாவான்னு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற வகையில தான் இந்த ஒரு ரிட்டன் கிஃப்ட் இருக்குல்லங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.